நோட்டுக்காக ஓட்டு போட்டு இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்கிற இந்த கொள்ளை கூட்டங்களை வெளியேற்றணும். அந்த பக்கம் பார்த்தா அலிபாபாவும் 40 திருடர்கள், இந்தாண்ட பார்த்தா திருடர்கள் முன்னேற்ற கழகம். இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டில் இருந்ததுன்னா நாடு விளங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கேப்டன் 14 வயசுலேருந்து ஒரு ரசிகனாக இருந்து ஒரு மன்றத்தை ஆரம்பித்து மன்ற பேச்சாளராகவும் மாவட்ட பேச்சாளராகவும் இன்றைக்கி தலைமை கழக பேச்சாளராகவும் தமிழ்நாடு முழுசும் அவருடைய புகழ் பரவிட்டு இருக்கிறேன். இதுக்கு என்ன அடிப்படை காரணம் கேட்டீங்கன்னா, நல்ல மனிதர். நல்ல மனிதர்னு சொன்னீங்கன்னா சாதாரணமாக ஒரு ஏழ்மை குடும்பத்திலேருந்து பிறந்து ஒரு எம்ஜிஆர் ரசிகராக சினிமாவில் அறிமுகமாகி சினிமா நடிக்க வந்து நடிகராகி நடிகர் சங்கத்தை எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலே கட்டி காத்து நடத்த முடியாத சூழ்நிலையில் கூட இவர் வந்து அந்த கடனையில் அடைச்சி நடிகர் சங்கத்துக்கு சொந்தமாக கட்டிடம் வாங்கி நடிகர்களுக்கு நலிந்த கலைஞர்களாக உதவி செஞ்சு நடிகர் சங்கத்தை தூக்கி நிறுத்தினார் சினிமாவில். அதே போல் அரசியலில் பார்த்தீங்கன்னா காமராஜர் எம்ஜிஆருக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு தலைவராக வர்றதுக்கு காரணம் உண்மை, நேர்மை, ஊழல் செய்யாமல் லஞ்சம் ஊழல் ஒழிப்பேன், வறுமை ஒழிப்பேன்னு சொன்ன கட்சி ஆரம்பித்த ஒரே தலைவர் கேப்டன் அவர்கள் தான். அப்படிப்பட்ட தலைவர் இந்த நாட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் இழந்து இங்கே வந்திருக்கிற அஞ்சலி செலுத்த வந்திருக்கிற பல லட்சம் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, டெல்லின்னு பல இடங்கள்லேருந்து இந்த இவரை பார்க்க வந்ததுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா ஜாதி, மதம், இனம், மொழி அப்பாற்பட்டு எந்த கட்சியும் இல்லாமல் எல்லாரும் அவரை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக வாழ்ந்து மறைஞ்சிருக்கார். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் மறையவே இல்லை. ஏழைகளுடைய இதயத்தில் எந்தெந்த காலம் வாழ்ந்துகிட்டே இருக்கிற ஒரு தலைவர் தான் கேப்டன் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு கேப்டனை இன்றைக்கி நாங்கள் இழந்து இங்கே வேதனையோடு வந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், இனி வர காலகட்டங்களையாவது மக்கள் நாட்டுக்காக ஓட்டு போடணுமே தவிர நோட்டுக்காக ஓட்டு போட்டு இந்த நாட்டை சீரழிச்சிட்டு இருக்கிற இந்த கொள்ளை கூட்டங்களை வெளியேற்றணும். வெள்ளைக்காரனை வெளியேற்றணும். இந்த நாட்டு மக்கள் இந்த கொள்ளைக்காரர்களை வெளியேற்றி நல்லவங்க நாடால் ஆட்சி செய்ய ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே நேரத்தில் இந்த பத்திரிகை ஊடகங்கள், காவல்துறைகள் எல்லாம் அனைத்து அரசு அதிகாரி நண்பர்கள் எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். ஒரு தலைவர் எதையுமே எதிர்பார்க்காம எளிமையாக வாழ்ந்து மக்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்தான் வாழ்ந்தான் இந்த vijayakanth ஏழை மக்களுக்காக வாழ்ந்தான்னு சொல்லி சரித்திரம் படைச்ச ஒரு சாதனைப்பட்ட தலைவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து தமிழ்நாட்டில் எங்களுடைய பொதுச் செயலாளர் பொறுப்பேற்றிருக்கிற எங்களுடைய அன்னியார் தலைமையிலையும் தம்பி விஜய் பிரபாகரன் முன்னிலையும் மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். பேரறிஞர் அண்ணா இறந்தப்போ தமிழ்நாடு எந்த அளவுக்கு மக்கள் வெள்ளத்தை பார்த்துச்சோ அதே மக்கள் பல மடங்கு இன்னைக்கு மக்கள் வெள்ளத்தை சென்னை பார்த்துட்டு இருக்குது. குறிப்பாக உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி சென்னையே வெள்ளத்தில் மிதந்துச்சு. ஆனால் இன்னைக்கு மக்கள் வெள்ளத்தில் இன்னைக்கு கேப்டனுடைய இறுதிச் சடங்கு நடந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நல்ல மனிதர் இந்த நாடு இழந்துடக்கூடாது. அப்படி ஒரு இழந்த அந்த நல்ல மனிதருக்கு நம்ம அஞ்சலி செலுத்துகிற அந்த நேரத்துலையும் இந்த நாட்டை பற்றி இந்த மக்களை பற்றி சிந்திக்கணும், ஏழைகளுக்காக உதவி செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாதாரண நடிகராக இருந்தவர் இன்றைக்கி எவ்வளோ பெரிய நடிகர்களாக இருக்கிறாங்க. எந்த நடிகரும் வந்து அப்துல் கலாம் கையால் சிறந்த குடிமகன் விருது வாங்கினதா இல்லை. தமிழ்நாட்டிலே 9வது வள்ளல் விருது வாங்கின ஒரு தலைவர், கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டால் கேப்டன் தான். அரசியல் துறையிலே அப்படி தான். அரசியலில் பார்த்தீங்கன்னா காமராஜர் எம்ஜிஆருக்கு அப்புறம் நேர்மையாக வாழணும், ஏழைங்களுக்காக வாழணும், உழைச்சதை ஏழைங்க கொடுக்கணும். நாடு என்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்குன்னு சொல்லி கவியரசர் கண்ணதாசன் பாடல் வரிகள் எழுதினார் எம்ஜிஆருக்காக. அதை வாழ்க்கை நிரூபிச்சு காட்டின ஒரே தலைவர். நான் நாட்டுக்கு என்ன செஞ்சேங்கிறதா முக்கியமாக எடுத்து வாழ்ந்தாரே தவிர அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த நாடு இழந்திருக்குது.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்றென்றும் ஏழைகள் மனசுல வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. என்னைக்கு அவருடைய புரட்சி தீபம் இந்த நாட்டில் ஒளி வீசிக்கிட்டு தான் இருக்கும். எங்கள் தம்பி விஜய பிரபாகரனும் போல எங்கள் திரையுலகத்துக்கு எங்கள் சண்முக பாண்டி எங்கள் தம்பியெல்லாம் இந்த நாட்டை காப்பாற்ற தயாராக இருக்காங்க. ஒரே ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். சில பேர் தவறான ஊடகங்கள் தவறாக ஆளுங்கட்சிக்கு சாதகமாக தவறான ஊடகங்கள் சில தவறான கருத்துக்களே பரப்பி பரப்பி மக்களை குழப்பிட்டு இருக்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தல் வந்தால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா காமராஜர் காந்தி காலத்துலலாம் கூட சோறு போடுவாங்க, அல்லது 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா கொடுத்து வார்டில் கவுன்சிலர் ஆவாங்க. ஆனால் கேப்டன் என்னைக்கு கட்சியை ஆரம்பித்தாரோ அன்னைக்கே இந்த ரெண்டு கட்சியும் 1000 2000 5000 மக்களுக்கு இலவசங்களை அள்ளி வீசி இந்த கேப்டன் வரத்துக்கு இல்லாமல் தடுத்தாங்க. இதுக்கு என்ன காரணம் நீங்களும் நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். அந்த பக்கம் பார்த்தா அலிபாபாவும் 40 திருடர்கள், இந்தாண்ட பார்த்தா திருடர்கள் முன்னேற்ற கழகம். இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டில் இருந்ததுன்னா நாடு விளங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து மாற்று கருத்து எனக்கு யாருமே கிடையாது. ஏன்னா கலைஞர் தலைமையில் தான் கேப்டனுடைய திருமணம் நடந்தது. சிறு வயசுல கலைஞருடைய உறுப்பினர் திமுக உறுப்பினராக கேப்டன் இருந்தார். அதே மாதிரி கேப்டனோட அப்பா வந்து காங்கிரஸில் கவுன்சிலர் இருந்தார். ஆனால் எந்த கட்சியும் நல்ல கட்சி தான், நல்ல தலைவர் தான் நாம் நம்பி வாக்களிக்கிறோம். அப்படிப்பட்ட வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. விலைவாசி உயர்வு, கட்டுப்படுத்த முடியாத வெள்ளத்தை ஆண்டுதோறும் போன ஆட்சியிலையும் எல்லாம் வந்து மக்கள் சீரழிஞ்சாங்க. இந்த ஆட்சியிலும் மக்கள் வெள்ளம் செஞ்சிருக்காங்க, சீரழிஞ்சு மக்கள் நிறைய இழந்திருக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேர் வந்து என்ன செஞ்சாங்கிறத நான் கேள்வி, என்னுடைய கேள்வி, என்னோட கேள்வி மட்டுமல்ல, தமிழக மக்கள் அத்தனை ஒட்டுமொத்த மக்களும் கேள்வி. அதே மாதிரி அண்ணா திமுக திமுக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எம்ஜிஆர் போல காமராஜர் போல நல்லவர் வந்து இந்த நாட்டை ஆண்டா இவங்களுக்கு என்ன குறை? எதுக்காக அவரை வந்து வீழ்த்தணும், அவரை வந்து ஊடகங்கள் மூலமாக பழி சொல்லணும், அவரை வந்து வளரக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த மாதிரி தீய சக்திகள் இந்த நாட்டை விட்டு வெளியேறணும்னா தமிழ்நாட்டில் ஒரு புரட்சி தீபம் ஒழிக்கணும்னு சொன்னால் கேப்டன் மாதிரி ஒரு நல்ல தலைவர் இந்த நாட்டை இழந்தாலுமே அதுக்கு பின்னாடி எங்கள் அணியில் எங்கள் அண்ணியாரும் எங்கள் தம்பி விஜய பிரபாகரனை போல நல்லவங்களுக்கு இந்த நாடு வாக்களிக்கணும். நோட்டுக்காக வாக்களிக்காமல் நாட்டுக்காக வாக்களித்து இந்த தமிழ் சமுதாயத்தை ஏழை மக்களை காப்பாற்றணும். இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கேன்னு சொல்லி மக்கள் உழைச்ச பணத்தை வாரி வாரி கொடுத்த ஒரு தலைவர் கேப்டன் அவருங்கிறத எந்த கட்சி தலைவராலும் மறக்க முடியாது. கட்சி வேறுபாடு மாற்று கொள்கை உள்ளது. எந்த தொண்டராலும் தலைவராக இருந்தாலும் கேப்டனை பற்றி ஒரு வார்த்தை தவறாக சொல்றதுக்கு யாருக்கும் யோக்கியதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அப்படி வாழ்ந்து காட்டின தலைவர் என் தலைவன். அப்படிப்பட்ட தலைவர் இன்னைக்கு மறைஞ்சிட்டான்னு சொல்றாங்க. அவர் மறையில அவருடைய கொள்கையும் அவருடைய தர்மமும் அவரை காப்பாற்றும், எங்களையும் காப்பாற்றும், எங்கள் இயக்கத்தையும் காப்பாற்றும். நாங்கள் இந்த அந்நியார் மூலம், எங்கள் தம்பி விஜய பிரபாகரன் சண்முக பாண்டியன் மூலம் இந்த தமிழக மக்களுடைய ஏழை மக்களுடைய வறுமை ஒழித்தே தீர்வோம் என்பதை நான் உங்களுக்கு உதாரணமாக சொல்லுகிறேன். குறிப்பாக ஒரே விஷயத்தை சொல்லுகிறேன். அந்நியார் அவர்கள் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முறையாக நான் ஒரு தேர்தல் எப்போ சந்தித்தேன். ஒரு வயதான அம்மா அவங்கள பார்க்கணும்னு சொல்லி வந்தாங்க. நான் அவங்கள கைத்தாங்களா கூட்டிகிட்டு போய் இவங்க தாம்மா vijayakanth மனைவின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினேன். உடனே அந்த அம்மா வயசில் தடுமாறி உழுவு போன அந்த அம்மாவை தூக்கி பிடிச்சி ஒரு சால்வை போட்டு 2 500 நோட்டை எடுத்து கொடுத்த ஒரு தலைவி எங்கள் அண்ணியார். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, உழைக்கிற பணத்தை ஏழைங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கணும்னு நினைக்கிறேன். என் கேப்டன் மாதிரியே எங்கள் அண்ணியாரும் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும். எங்கள் பசங்க ரெண்டு பேர்த்த பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. கேப்டன் உழைச்ச பணத்தை தமிழ்நாட்டு மக்களே கொடுக்கணும். அந்த தமிழ்நாட்டு மக்களை தங்கத்தட்டில் வச்சு அழகு பார்க்கணும்னு சொன்னேன். தலைவனோட வழியில் எங்கள் அண்ணியாரும் இங்கே இருக்கிற லட்சக்கணக்கான பல லட்சம் பல கோடிக்கணக்கான தொண்டர்கள் ஆதரவு இந்த தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்து எங்களை வெற்றி பெற செஞ்சு இந்த நாட்டுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு தான் நான் வேண்டி விரும்பி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இங்கே வந்து அனைத்து மக்களும் கண்ணீர் அஞ்சலியோடு செலுத்தி வந்திருக்கிற அந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் தேமுதிக சார்பில் மனமார்ந்த நன்றி சொல்லி.
பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அவரை பக்கத்துலேருந்து பார்க்கல. ஆனால் தெரிஞ்சுக்கிட்டோம். சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் நாங்களும் அவரை பார்க்கலான்னு வந்தோம். இங்கே எங்களால் பார்க்க முடியல அவரை.
எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க லைன்ல?
நாங்கள் இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் தான் வந்து ஆச்சு எங்களுக்கு. ஆமாம், நாங்கள் லாங்லேருந்து வர்றோம். அதனால் நாங்கள் அங்கே வேளச்சேரி தாண்டி வர்றோம்.
எங்க இருந்து வரீங்க?
அங்கேருந்து
இவர் பாக்கிறதுக்காக அங்க
அங்கேருந்து வந்திருக்கிறோம். ஆமாம், எங்களால் பார்க்க முடியல. ம் ம் இப்போ போவோன்னா பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. சரி, எங்களுக்கு ஒரு இதுதான், சரி பார்த்துடலாம், லைனில் நின்று எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருக்கிறோம். ம். நல்ல தலைவர் இன்னும் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவர் வந்து மாற்றம் கொண்டு வருவாருன்னு நினச்சோம் நாங்கள். அவருக்கு ஒரு தடவை ஓட்டெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அவர் வருவார், மாற்றம் கொண்டு வருவாருன்னு நினச்சோம். அது நடக்கலை. இப்போ அவங்க குடும்பத்துக்கும் நாங்கள் ஒரு அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிடுறோம். பசங்கள்லாம் பார்த்தா பாவமாக இதாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது மனசுக்கு.
1978லேருந்து நான் கேப்டனோட ரசிகன். கேப்டன் வந்து 1978 சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்து 1978 MA Khaja மூலிமா இனிக்கும் இளமை படத்தில் நடித்தார். 1978லேருந்து எங்களை போல சின்ன வயசு, இன்னைக்கு எனக்கு வந்து 51 வயசு ஆகுது. நாங்களாம் அன்றைக்கி கேப்டனோட ரசிகரானோம். 1978 ஆரம்பித்த இதுதான் இந்த இயக்கம். இன்னைக்கு கேப்டன் ரசிகர் மன்றம், கேப்டனுடைய ரசிகர் மன்றம், அந்த ரசிகர் மன்றம் தான் இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே இன்னைக்கு பண்ணதுனால தான் இன்னைக்கு கேப்டனுக்காக எல்லாரும் இங்கே வரோம். எல்லாம் பல்வேறு கட்சியில் இருப்பாங்க, ஒவ்வொரு கட்சியில் இருப்பாங்க. ஆனாலும் கேப்டனுக்காக 1978லேருந்து ரசிகரான அத்தனை கூட்டமும் இன்னைக்கு வந்து இங்கே சேருது. அதே கேப்டன் கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாரும் இணைஞ்சாங்க, எல்லாரும் பண்ணாங்க. கேப்டனுக்கு வந்து மனசளவில் வந்து இவரை பிரித்து பார்க்கணும், அவரை பிரித்து பார்க்கணும். ரசிகர் மன்றத்துக்கு தான் முதல் இடம் கொடுத்தார் சீட்டு. இவர் எம்எல்ஏ ஆகணும், நம்ம தம்பி, நம்ம வந்து இந்த பகுதியை சேர்ந்த ஆள் தான் எம்எல்ஏ ஆகணும், எம்சி ஆகணும், எல்லாமே அவர் தான் பண்ணார். ஆனால் இன்னைக்கு இதே பொதுமக்கள் வந்து எவ்வளோ நாங்களாம் எவ்வளோ பண்ணோம். வறுமை ஒழிப்பு தினம் சொல்லிட்டு எங்களுடைய காசு, எங்களுடைய வீடை விற்று, என் பொண்டாட்டி தாலியை விற்று எல்லாம் பண்ணக்கூட அந்த பொதுமக்கள் அன்னைக்கு கேப்டனை பற்றி கொஞ்சம் யோசிச்சிருந்தா இன்னைக்கு கேப்டன் வந்து முதலமைச்சராக இருப்பார்.
பாத்துட்டீங்களா அவரை?
கேப்டனை பார்த்துட்டோம். இன்னைக்கு வந்து இதே பொதுமக்கள் இத்தனை பேர் இவ்வளவு பேர் கூறுறாங்க. அதே பொதுமக்கள் இன்னைக்கு ஓட்டு போட்டு ஒரு தடவை என் தலைவர் சொன்னாரு, தங்க தட்டுல உங்களை எல்லாம் தாளாட்டுவேன், தங்க தட்டில் தாளாட்டுவேன். இதோட இனிமேல் ஆட்சி வேற யாருக்கும் வராது. கேப்டன் ஒரு ஆள் முதலமைச்சர் ஆயிருந்தா இன்னைக்கு வந்து இந்த நிலைமை இன்னைக்கு வராது.
என்றால் இன்னைக்கு அவர்தான்
இதுக்கு காரணம் வந்து தமிழக மக்கள்.
மக்கள் தான். இவ்வளோ வந்த ஜன மக்கள் அன்னைக்கு ஓட்டு போட்டுருந்தாங்கன்னா எங்க தலைவர் இன்னைக்கு செய்யுமா?
இன்னைக்கு கேப்டன் முதலமைச்சர் ஆயிருந்தா,
அதெல்லாம் இன்னைக்கு தங்க ஏழை மக்கள் தங்கத்தை
இன்னைக்கு வந்து இந்த எத்தனை மக்களும் அவ்வளவு தங்க தட்டில் ஒரு தடவை முதலமைச்சர் ஆயிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
தாளாட்டி இருப்பார்.
அவள் அவருடைய சகாப்தம் இன்றோடு முடிஞ்சிச்சு.